காலை சொரிந்து கத்தரிக்காய் அறிவேன், மூக்கை சொரிந்து முருங்கைக்காய் அறிவேன்.
ஆனா அவர்கிட்ட ஒரே ஒரு மைனஸ் இருக்கு.
என்னது?
எப்ப பார்த்தாலும் பிரியங்கா டேபிள் போயிருவாரு.
பிரியங்கா இவன் வந்தா துரத்தி விடணும்.
இல்ல இல்ல இல்ல, நான் பிரியங்கா டேபிள் செல்வேன், நீங்கள் பிரியங்கா டேபிளுக்கு சென்று விடுங்கள்.
என்ன செய்வேன்?
நம்ம என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய போகிறோம் என்று ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
இன்னைக்கு ஜோயா மாட்டினானா ராமரையா மாட்டினானா புரியல. ஏன்னா ரெண்டு பேரே ஒரு மாதிரியே, ரெண்டு பேரும் கோளாறு.
ஐயா, நாங்க ஏன் அவ்வளவு நேரம் வச்சு அடுத்தால கூப்பிடுங்க.
Correct. Get back to your work station. All the very best.
Thank you. That's all.
Okay, அடுத்ததா நம்ம கூப்பிட போறது இந்த சீசன்ல the best cook, the wonderful cook அப்படிலாம் சொல்லணும்னு ஆசை. வாங்க பூஜா.
அது யாராவோ?
பூஜா.
ஆயுத பூஜாவா இல்ல சரஸ்வதி பூஜாவா?
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல இருக்கே.
பூஜா, இது வரைக்கும் வந்து உனக்கு இந்த செட்லயே அதிகமா ஹெல்ப் பண்ணது யாரு? நானும் ஈஸியா சொல்லிடலாம், கோமாளில.
கோமாளில நிறைய ஹெல்ப் பண்ணது வந்து
சுனிதா.
சுனிதாவா?
சுனிதாவா?
கெமி ஒண்ணு, இன்னொன்னு சரத்தனா.
ஐயோ,
இந்த பைத்தியக்காரங்க வெளிய அனுப்புங்க.
மஞ்சளா சேவப்பா.
என்னோட ஃபேவரட் கலரும் ப்ளூ தான், அதனால நான் ப்ளூக்கே போறேன்.
ஓகே, லைட் ப்ளூ சூஸ் பண்ணிருக்காங்க.
தாயே, ஏதாவது பிரச்சனை என்றால் எனக்கு கட்டப்பா என்று ஒரு குரல் கொடுங்க.
கண்டிப்பா கட்டப்பா மாமா.
சென்று வார்கள் தாயே, சென்று வார்கள்.
உங்களுக்காக வரப்போற அந்த கோமாளி யாருன்னு பாத்துடலாம் வாங்க.
உன் கோமாளி எங்க பண்ணிட்டு இருக்கு?
பொண்ணுங்கெல்லாம் ஆம்பளையில கிட்னாப் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? Okay okay.
நிறுத்துங்கள். இன்னைக்கு இந்த குக் வித் கோமாளி மகா சாம்ராஜ்யத்துக்கு நான் தான் ராணி.
ஓ,
யாருக்கு என்ன வேணாலும் என்கிட்ட கேட்கலாம்.
கேட்டதை பண்ணுவியா?
என் கத்தியை குடடி தேவசேனா.
பாவசேனா அண்ட் போன மாதா, நீங்க ரெண்டு பேரும் என்ன சமைச்சு கிழிக்கிறீங்க அப்படிங்கறத நாங்களும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். All the very best.
இன்னைக்கு நான் சமையல்ல கிழிக்கிறேனோ இல்லையோ, என் அடுப்பு பக்கம் நீ வந்தேன்னு வையேன், உன்னை முதல்ல
உங்களுக்கு அவ்வளவு திமிராகி போச்சா?
இங்க பாரு, ஜெயிக்கிறது நிச்சயம்.
ஓகே, அடுத்து நம்ம கூப்பிடுவோம் Dhivya Duraisamy.
திவ்யா, நீ சாரி மேபி ரெட் போட்டுடலாம், ஆனா பலூன் மட்டும் ரெட் எடுக்காது, ஓகேவா?
ஓகே திவ்யா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கோமாளி யாரு? யாரு வரணும்னு நினைக்கிறீங்க?
யாரு இருந்தாலும் ஓகே, எனக்கு குரேஷி வேணும்.
குரேஷி வேணுமா? இது அல்லவா, இது அல்லவா ஒரு நல்ல மனப்பான்மை. ஐயோ, பெண்களுக்கு பிடித்த பிங்கை எடுத்து விட்டேனே.
சரி, எலிமினேஷன் வீக் அதுவுமா இந்த கோமாளி மட்டும் வந்துடவே கூடாதுன்னா யாரு?
கேர்ள்ஸ் வேண்டாம்.
கேர்ள்ஸ் வேணாமா?
வேலை செய்யாதுங்க தத்திங்க.
இரு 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 இரு, அவளுக்கு எனக்கு பொண்ணு தான் வருது, எலிமினேட் தான் ஆகுது. எனக்கு ஆக்சுவலி ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் ரெட், ஆனா அது விடிவி சார் புக் பண்ணிருக்காரு.
விடிவி சார் புக் பண்ணிருக்காரு. எனக்கு விடிவி வேணாம்.
நீங்க விட்டெல்லாம் கொடுக்கணும் அவசியம் இல்ல. எலிமினேஷன் வீக் நீங்க யோசிச்சு செயல்படணும். காம்படிஷன் ரவுண்ட்ல
இல்ல இல்ல, you can go எட்மா. அந்த மணிமா என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு அப்படியே பண்ணுங்க. இல்ல நீ என்ன பெரிய ஓனர் பாஸ் நினைப்ப.
அதானே கேளுங்க.
நாங்களாம் என்ன தெருவுல இருந்து வந்தவனே.
கேளுங்க.
அது எனக்கு எப்படி தெரியும்?
என்ன தெரிஞ்சுக்கோ, போ போ.
ஏய், இவர் என்ன உண்மையிலேயே மிரட்டுறாரு போல என்ன. சார் காப்பாத்தி விடுங்க சார்.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் விடு.
Okay Dhivya Duraisamy.
ரெண்டு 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 ரெண்டு.
இந்த ரெட் கலர் இருக்குல்ல, இந்த ரெட் மூஞ்சி அவ மூஞ்சி இருக்கு போல.
ஓகே, Dhivya Duraisamy சூஸ் பண்ணிக்கிற அந்த கோமாளி வாங்க.
சுனிதா.
சாவடி.
நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
சொல்லுங்கள்.
எடிட்டர்ஸ்க்கு நான் பெரிய ஹெல்ப் பண்ண போறேன். ஏன் சொல்லு? ஜெனரலி எடிட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, மூஞ்சி எல்லாம் ரெட் ஆக்குவாங்கல்ல, அத தேவையில்லை. ஏன்னா இந்த மூஞ்சி இன்னைக்கு ரெட்டா தான் இருக்க போகுது.
ஆஹா,
உன் சமையல் கெடுக்க போற, உனக்கு சாவடிக்க போற.
அதுதான் எங்களுக்கும் வேணும்.
அது
இளவரசி, இந்த சீசனோட முதல் எலிமினேஷன் நீங்க தான் பண்ணீங்க. இந்த ரெண்டாவது எலிமினேஷன் நீங்களே பண்ணுங்க. இளவரசி
இங்க தான் இருக்கும். சுனிதா வாழ்க.
Sir VTV Ganesh sir.
Sir, you can call me VTV sir.
VTV.
Sir sir ஊர்ல வேணாம் சார்.
டேய் கணேசா சொல்லுடா.
போனா என்ன வந்தா என்ன உலகத்தெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம்.
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
உள்ள மட்டும் நானே உசுரக்கூடத்தானே
என் நண்பன் கேட்டா வாங்கிக்கென்னு சொல்லுவேன்.
அந்த ரெட் பலூன் இருந்துச்சா?
ஆமா.
அது உள்ள சுனிதா இருந்ததுன்னா நீங்க சுட்டு போய்ங்களா?
கண்டிப்பா சுட மாட்டேன்.
அப்ப சுனிதா உங்களுக்கு வேணாம்.
யாரையுமே மனசறிஞ்சு
ஒரு பதிலா சொல்ல மாட்டேன்.
உன்னை சுட்டு சூப் வச்சிருவேன்.
சூப் வைக்கும் போது சொல்லுங்க. நான் ஐ பிளடி சூட். தலனி.
என்னடா சுடுது? ஐயா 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 சொல்லிடுறேன்.
சொல்லு.
தமிழை கொலை பண்றா சார். இந்த பேச்சே நம்மளுக்கு பிடிக்காது சார். ஆனா லுக் சிம்ரன் மாதிரியே இருக்குது சார்.
பட் எனக்கு பிடிச்சிருக்குன்னு.
இப்படி சொல்லிட்டாங்க தமிழ் மக்களே. உங்களுக்கு எவ்வளவு எனக்கு பிடிக்கும், என்னோட பாட்டுல எவ்வளவு பிடிக்கும் அவங்களுக்கு தெரியல.
அப்படி சொல்றியா? சரி, தமிழ் மக்களே அவங்க பாட்டு பாடுறாங்களா? ஒரு பாட்டு பாடிடுமா?
ஒரு நாள் சிரித்தே மறுநாள் விரித்தே உன்னை நாள் கொல்லாமல் கொன்றப்பட்டேனே மன்னிப்பாயா.
மன்னிப்பே கிடையாது இதுக்கு.
ஓகே, இன்னைக்கு திவ்யாவோட பேரிங் தேவையா அப்படின்ற மாதிரி ஒண்ணு வந்திருக்கு. சோ கண்டிப்பா இன்னைக்கு ஒரு ஃபன்னான குக்கிங் இருக்க போகுதுன்னு தெரியும். Divya and Sunita, you can go to your work station. Thank you.
அந்த பயம் இருக்கட்டும்.
அடுத்ததா நம்ம உலகம் சுற்றும் வாலிபன் இர்ஃபான்.
உலகம் சுற்றும் ஓகே, வாலிபன் இல்லையே.
இப்ப பிரியாணிக்கு எப்பவுமே பச்சடி கரெக்டா ரைத்தா கரெக்டா அப்படின்லாம் கேட்பாங்கல்ல, பச்சடி கரெக்டா தால்ச்சா கரெக்டான்னு. ஆனா பிரியாணிக்கு எந்த கோமாளி கரெக்ட்னு நினைக்கிறேன் நீ?
என்னை கூறு, பிரியாணியை பிரித்தெடுப்பேன்.
குரேஷி சூப்பரா பண்ணார் லாஸ்ட் டைம் வந்து, வெரி ஹெல்ப்ஃபுல்.
கூறிவிட்டான், என் மனது மகிழ்ந்து விட்டது.
ஆனா குரேஷி வந்தா அவன் திவ்யா டேபிள் போயிருவான், பரவாயில்லையா?
இல்ல, அவன் என் கூட தான் இருந்தான். நல்லா குரேஷி செம்ம ஹெல்பிங்னா குரேஷி தான்.
குரேஷி போக மாட்டேன் திவ்யா டேபிள்.
அப்படியா?
அப்போனா புகழ் சரியா பண்ண மாட்டான் உனக்கு.
புகழை விட குரேஷி எனக்கு பெட்டரா பண்ணாரு.
ஏ புகழ் ஏன் வரல?
வரான் வரான்.
வருவான் வருவான்.
ஓகே, வந்தது போக இருக்கிறதுல வேற எது வேணாம் அங்க கோமாளி?
எது வேணாம்னா
கெமி அவாய்ட் பண்ணிடு இர்ஃபான், உனக்கு சேஃப்.
ஆமா, கெமி வேணாம். ஆக்சுவலி கெமி வேணாம்.
ஓ, அக்ஷய் கமல்.
அந்த ஒரு பிரச்சனை.
அக்ஷய்க்கு தான் ஹெல்ப் பண்ணுவா.
ஓகே,
அந்த ஒரு பிரச்சனை. அந்த புள்ள ஒரு மாதிரி, அது ஒரு மாதிரியே இருக்குது. அது என்னன்னு தெரியல. அது
ஒரு மாதிரினா
ஒரு மாதிரினா நடிகை மாதுரி தீட்சித் மாதிரி இருக்கன்றான்.